50 ஆண்டு கால ஆனைமலையாறு திட்டத்தை மத்திய அரசால் மட்டுமே செயல்படுத்த முடியும் என பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். எரிசனம்பட்டி, தேவனூர் புதூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்ற அவர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பரப்புரை மேற்கொண்டார். அங்கு பேசிய அவர் 500 ஆண்டுகால கோரிக்கையான ராமர் கோயிலை மத்திய பாஜக அரசு கட்டித்தந்தது. அதேபோல 50 ஆண்டு கால கோரிக்கையான ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை மத்திய அரசால் மட்டுமே செயல்படுத்த முடியும் என வசந்தராஜன் தெரிவித்தார். திமுக மற்றும் அதிமுக அரசுகளை விரட்டியடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் அவர் கூறினார்.
ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை 50 ஆண்டுகளாக கோரிக்கையாக தான் திராவிட முன்னேற்ற கழகமும் எடப்பாடி அவர்களும் வச்சு கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு தடவை தேர்தல் வரும்போது இதை சொல்லுவாங்க, அப்புறம் மறுபடியும் அடுத்த தேர்தல் வந்துடும். நேற்று சொல்லியிருக்காரு, இது மாநில அரசு தான் பேசி தீர்க்க முடியும், மோடி அவர்கள் மத்திய அரசு ஒன்றும் பண்ண முடியாதுன்னார். 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார், என்ன பண்ணார்? ஏன் ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றம் பண்ண முடியலை? மோடி அவர்களால் மட்டும்தான் முடியும். முடியாததை சாத்தியம் பண்ணக்கூடியவர் மோடி அவர்கள் தான். 2 மாநிலத்தை பேசணும்னா மத்திய அரசு தான் பேச முடியும். நீர்வளத்துறை அமைச்சகம் இதுக்காக போட்டிருக்கோம், ஜல்சக்தி அமைச்சகம் இதுக்காக இருக்கும். நிச்சயமாக 500 ஆண்டு கால ராமர் கோயிலை கட்டணும், 70 ஆண்டு கால காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணணும், 50 ஆண்டு கால கோரிக்கையான ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை பாஜக நிச்சயமாக நிறைவே.